ஐயோ குரங்கு
ஏய் என்னடி
குரங்கா
மங்கி அணைக்கிறடா நீ மணிதா மனித குரங்கு அணைக்கிற.
எங்க அது?
ஐயோ ஐயோ
ஆரை பார்த்து என்ன சொல்லுற?
பாண்டியா
என்ன சொல்லுறியா?
என்ன சொல்லுற?
அவன் வீடு எப்படிக்கிறான் பாரு.
அது
போகணும்னா உங்க ஆபீஸ்க்கு வந்து குரங்கு ஓட்டிக்கு போ.
ஏண்டா ஏய்
ஆ
உங்க அவர் ஆபீஸுக்கு திருக்கோளூருக்கு.
ஏய்
ஆமா, அங்க ஒரு குரங்கு கூட இல்லை போங்க.
டேய் கெட்டிக்காரா, டேய் கெட்டிக்காரா,
ஏய் கடிகாரா,
ஆ
அந்த மேல போட்டுக்கிற தொப்பி உன் பேரனு தூக்கி போய் போட்டு வந்தான்.
ஆ
அவன் ஐரன் கடை.
அதனால தலையை நொய்ய மாட்டேங்கிறான் அவன். பாவம் குழந்தை பனியில கத்துறான் அவன்.
அது வேற வீறு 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 கத்துது.
அது ராத்திரி தானே உள்ள படத்துக்கு போறோம்.
ஆ
அது காலையில கொண்டு கொடுக்குறோம்.
ஓ ஓ நைட்ல உனக்கு, பகல் அவனுக்கு.
காலைல ஒண்ணு கொடுத்து விடு, இல்லை மான மரத்து கெட்டு போடு உனக்கு.
ஆமா. ஐ பாபா,
ஐயோ எம்மாடி,
எங்க வாயா.
ஐயோ நான் வரமாட்டேன்.
ஏன் நீ வந்தேதான் வந்தேதான்
பயமா இருக்குதுடா.
வா.
ஐயோ
ஆங்க உனக்கு
பயம் பயமா.
உனக்கு பயமா இருக்குது.
ஏன் என்னங்க?
என் செல்லம் ஒத்தையடி பாதையில
என்ன கத்திங்க
ஐயோ எம்மாடி, பையா அது என்னடா அது? பையா அது என்ன? ஐயோ ஐயோ அது எங்க எங்க தாக்கு அரக்கும் மூணு இடம் வேணுங்கிற கடை மர கம்பியாட்டி.
மூணு இல்லையா?
எங்கடா போற? எங்க போற? எங்க போற? அவனுக்கு என்ன கிடையாது? மேல வரைக்கும் கீழே வரைக்கும் மேல வரைக்கும் மேல வரைக்கும் கடை கடை மாறு. அது என்ன கம்மியாட்டி?
ஏய் ஏய் போடா டேய், இந்தா புடா
என்ன ஆட்டுக்கிறது?
என்னடா ஆட்டிக்கிற?
போடா கிட்ட போடா.
ஏய் என்ன ஆட்டுக்கிறது?
நான் உனக்கு என்ன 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 நாடகத்துல என்ன பண்ணுவேன்? என்ன நான் நாடகம் சொல்லுவேன்.
ஏங்க இவர் யார் தெரியுமா?
அவரா போயிடுவா
இந்த தாலிக்கு சொந்தக்காரு.
என்ன காம்பினேஷன் ரெண்டு
போ போயிடுவா.
யாரு கிடையாது.
இரு இரு, என்ன சொல்ல போ.
தாலிக்கு சொந்தக்காரனா வீட்டுக்காரர் தான்.
அவ கோயில்தானா?
ஐயோ புருஷன்
கோயந்தனாரா? ஏ முண்டா, தாலிக்கு சொந்தக்காரனா தாலி கட்டின கணவர்.
ஏய் கல்பகட்டா
எப்படி இருக்கிறார் ஒரு ஆம்பளையாட்டம்.
தாலிக்கு சொந்தக்காரரு, தாலி கட்டுறது ஆம்பளைமா.
ஆமா, தாலி
அது
தாலி கட்டுறோம் ஆம்பளையாம்.
கட்டினவரு.
அறக்கிறார் தெரியுமா? ஐயரு
அதனால அவர் தான் சொந்தக்காரன் தான். இவன் ஆம்பளை பொட பொட்டமே இருக்காரு.
நீ தாலிக்கு சொந்தக்காரன் தானே சொன்ன. தாலிக்கு சொந்தக்காரன் ஐயர் தான்.
பிறந்த பொட்டமே இருக்காரு.
ஒத்தாயாடி பாதையில பொறுமையா பொறுமையா
பொறுமை ஆடு மணி.
எடுக்க எடுத்து போடாதடா, கீழே ஆடி போயிரு, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிரு.
ஒன்னால மனசு வாடுறேன், தினம் உறங்கும் போது கனவு தேடுறேன்.
யாரு என்னங்க
சுத்தமான தங்கனாக பத்து வாங்கி தரேன்.
என்னடி கேக்குறான் அவன்? என்னடி பேசுறான்? பாரு இப்படியா பொறி தூக்கி நல்லா தூக்கி நல்லா மேல தூக்கி மேல முந்தாடி தூக்குதெல்லாம் என்ன என்ன பாட்டு பாடுறவன்?
என்ன பண்ணாரு அவரு?
சுத்தமான தங்க நகை பத்து பவுன் எடுத்து வரேன்றான். இன்னைக்கு பத்து பவுன் என்ன ரேட்டு தெரியுமா? இன்னைக்கு பத்து பவுன் நகை நீங்க என்ன வர?
ஆ ஐநூறு ரூபாய் காசு.
ஏய் முண்டா, ஐநூறு ரூபாய் காசியா?
ஆ
ஐநூறு ரூபாய் கடைக்கு எடுத்து போனா வச்சுக்க
ரெண்டாயிரமா? ரெண்டாயிரமா பத்து பவுன்
பத்து பவுனா பாரு, இப்பயே தர ரெண்டாயிரம் வேணா கொடுத்தான்.
எதுக்கு கவரிங்க?
ஏங்க ஏங்க இந்த பொட்டை மேல கேட்கிறான் பாரு, திருக்கோவிலூர் பஸ்ஸால இறங்கி ஒரு முழம் கனகாம்பரம் பூ வாங்கி தரேன்னு சொன்னேன்.
எங்க போடுறா? கண்டிப்பா. ஏறி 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 ஒரு நிமிஷம் யாரு பார்த்தாலும் கேட்க வரணும் பொட்டையான், கெட்டிக்காரனும் பொட்டையான், மத்தளக்காரன் உனக்கிட்ட யாரு கேட்க வரும் அவங்க பூரா பொட்டின்னு வருவான்.
உன் முகத்துல மீசுக்குதா? ஓ, உன் முகத்துல மீசுக்குதுல்ல?
யார் யாருக்கு மீசை இல்லையோ அவங்கள மாதிரி இருக்கிற ஆளுக்கெல்லாம்
ஆ
ஆஹா சரி.
அண்ணா அப்பந்தான். யாருக்கு மீசுக்குதோ அவங்க எல்லாம் மாமன்.
ஆ
அப்ப நானா
சுத்தம் போனவங்களும் மாமன் தான்.
ஓஹோ ஆஹா சரி.
ஏங்க அதை விடுங்க. திருக்கோவிலூர் பஸ்ஸால இறங்கி ஒரு முழம் கனகாம்பரம் பூ பூ கேட்டேன்.
ஆ இந்த ஒரு முறை கனகாமரம் கனகாமரம்.
கனகாம்பரம் பூ, அந்த கனகாம்பரம் பூ வாங்க துப்பு இல்ல, துப்பு கட்ட கம்மியாட்டிக்கு பத்து பவுன் தங்கம் வச்சு வர அவளை பொட்டமே இருக்காது.
ஐயோ ஐயோ ஐயோ,
சுத்தமான தங்கனாக பத்து ரூபாய் வாங்கி தரேன்.
யாருக்கு? எனக்கு
பத்தினியா உனக்கு வேணுமா? நாம செத்தாலும் தான் மறக்க தோணுமா?
ஏய் உங்களுக்கு சொல்லிக்கிற வாயில நாகனம் பர்றா நாகனம்.
ஐயா தங்க,
என்னங்க?
உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஐயோ, எப்படி
எனக்கு எனக்கு
எப்படி இருக்கு? ஐயோ ஐயோ, பையா வழுவுது.
என் புத்தி தடு மாறு ரெண்டு போன வர தங்கி ரெண்டு
புத்தி தட மாறுரண்டி போல
உத்தமையா உனக்கு நியாயமா? இது ஒன்னாலதான் வந்த காயமா?
ஐயா தங்கா,
ஆ
முத்து போல பல்வாரிக்க அத்தமாக உனக்கு இருக்க.
முத்துமால பல்வாரிசு அத்தமாக உனக்கு இருக்க.
இந்த பாரு, முத்த ஒண்ணு எனக்கு தாயண்டி
ஆ யாருக்கு உனக்கா?
அரசலிங்கம் பாட்டை கேட்டு கூட வாயண்டி.
முத்த ஒண்ணு எனக்கு தாயந்தி அரசலிங்கம் பாட்டை கேட்டு கூட.
ஐயோ அம்மாடி அம்மாடி, எங்க வாங்க. இவன் மூஞ்சிக்கு யாரும் முத்தம் கொடுக்கலாமா? இவன் மூஞ்சிக்கு முத்தம் கொடுக்கலாமா? இவன் பாட்டை கேட்டு வேணா பின்னாடி வரலாம். பக்கத்தை வாங்கத்து நாய், பொறுப்பாக பையா, அனாத நாய், மண்ட நாய், உருவத்த நாய், பொட்டை பேர் கைது எப்படியா பையா? ரேஷன் கடையில பார் விட்டு பார் இருக்கிறது, பெரிய பெரிய பார் அதாட வச்சுக்கிறான் மூஞ்சி. இந்த தண்ணி டேங்க் இருக்குது உன் மூஞ்சி.
அரிசி அரிசி போடுற பாடல
டேய் அரிசி பொருள்
ரேஷன் கடையில்
மண்ணான அது இல்லன்ட்டார் அவர்தான். இந்த தண்ணி டேங்க் அடக்குது உன் மூஞ்சி. உன் மூஞ்சிக்கு முத்தமானு கேட்கலாம்.
It's me.
டேய் சி, என்ன இது நாக்கெல்லாம் நீட்டுற? என்னது?
அது அது
அது
எதுங்க?
அதான்
என்னங்க உங்களுக்கு தெரியுமா? அவர் கேட்டுட்டான்.
ஆறு
மோகன மாமா.
அவரு உனக்கு
அவர்
அவர் எப்ப ஆபீஸுக்கு போற?
டேய் சி, நான் எங்க போறேன்?
பஸ்
நான் போக மாட்டேன்,
அவர் அவர் அவரு
போக மாட்டேன். அவர் ஆபீஸுக்கு இடம் தெரியாது எனக்கு,
என்ன தாய் பஸ் ஸ்டாண்டு
என்ன அந்த என்ன என்ன ஐயங்கார் ஆப்போசிட் தானே?
எனக்கு தெரியாதுங்க.
ஐயங்கார் ஆப்போசிட் தான் வேற எங்க இல்ல.
ஓ அக்கா ஊரு ஊரா சுத்தி இருப்பா, உங்க அக்கா சுத்தி இருப்பா, உங்க அக்கா தங்கச்சி சுத்தி இருப்பா, உங்க தங்கச்சி சுத்தி இருப்பா. வரமத்து பொறுமாத்து நாயா, பொட்ட பொறுமாத்து பையா, உலக நாடு நகரம் பூரா சுத்தி யார் எங்க வச்சாங்க, யார் என்ன ஆகுதுன்னு உனக்கு தெரியும். என்ன பார்த்து அந்த மாதிரி கேள்வி கேட்கலாமா நீ?
பத்தினி.
என்னடா பண்ணுவேன்?
மோகன ஆபீஸ் தெரியல, தெரிஞ்சா போயிடும் பாப்பா.
எப்பா
நல்லா இருக்கிறியா?
என்ன நெல்லா இருக்கல கம்பா இருக்கல
நல்லா இருக்கிறியான்னு கேக்குறேன்.
என்னங்க ஒத்த அடி பாதையிலே கிருஷ்ணாவத்து கெட்டிக்கார பொட்ட பையா.
ஐயோ.
ஆமா,
எந்த பொம்பளை ஆம்பளை பார்த்து பொட்டான்றாலும் சீக்கிரம் வாடான்னு அர்த்தம்.
ரைட், ஆமா.
ஐயோ
அவன் வெறுப்பேற்றி அவன் வாடான்னு கூப்பிடான் அர்த்தம்.
என்ன பண்ணு வந்தா நீ? என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவ?
ஏடி மகன்
ஒத்த அடி பாதையிலே என்னையா சுத்தி வரும் பட்ட பையா, உப்பு கல்லு வயிற கல்லு ஒண்ணு சேருமா? இந்த ஒரு கல்லு கப்பல் போடுமா?
இந்த பாட்டை ஏன்டி அசிங்கப்படுத்துறீங்க? இந்த பாட்டு எழுதுவேன் நானு. ஒத்த அடி பாதையில வைப்பூர் ஓட பக்கம் போகையில
டேய், டேய், டேய்.
பொண்ணு எங்குதடி பொண்ணான விட்டு இப்போ
ஐயோ
ஓடு.
ஐயோ ஐயோ எம்மாடி, எத்தனை ஊர் போனாலும் உன் பேரு உன் புகழ் தான் வளர்ந்து வரும். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு மகான் எழுத்தாளர் உண்மையாலுமே தான்.
நல்லது அம்மா, நல்லது அம்மா.
அதனால எங்க போனாலும் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி
மீனா மீனா சனிக்கிழமை ஆட வேண்டிய நாடகம் பாதாள தான் நின்றுச்சு ரெண்டு நாளா.
கடிகாரம் திருக்கோவில்ல வந்து உட்கார வச்சுப்பாம்பா.
அவளுக்கு டெலிவரி ஆயிருக்கு. அதனால தான் எங்க போய் சுத்தி சுத்தி இப்பதான் வந்திருப்பாங்க.
டெலிவரி ஆயிடுச்சு.
ஆ பின்ன நான் சனிக்கா மாற ஆர்த்த நீ என்ன காலம் நடந்து நான் என்ன நடந்தது நீங்க மாடு
திங்கக்கிழமை திங்கக்கிழமை அரசால் தான் இது.
அவங்க வச்சுக்கிறாங்க எனக்கு.
ஏன்னா அன்னைக்கு வந்தா கருமாதி சத்தம் முடிச்சுட்டு போனோம்.
ஆ ஆ
இன்னைக்கு தனியா சாப்பாடு மரியாதை.
பரவாயில்லை, அன்னைக்கு மட்டும் மரியாதை இருக்காத.
கும்பலா கும்பல் வச்சுருப்போம்.
ஆஹா சரிதான், பரவாயில்லை.
ஏன் அந்த வேலை?
அந்த மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி எந்த அளவுக்கு பேர் முகையா இருக்கிறாளோ அதை போல நீ செல்வத்தோடு நோய் நொடி இல்லாம வாழ வளரணும். அதே போல குரத்தி அம்மா.
என்ன சாமி வச்சுக்கிற சாமி? அது
ஏன்?
குரத்தி அம்மா தாயார சரண.